Ax square minus 28x plus 49 is equal to 0 என்ற சமன்பாட்டின் மூலங்கள் சமம் எனில் ஏயின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன அப்படின்னா b square minus 4ac is equal to 0. ஓகேவா? ஸோ இதான் இதுக்கான ஃபார்முலா. இதில் ஃபஸ்ட் இருக்கிறது தான் ஏ, செகண்ட் இருக்கிறது பி, தேர்ட் இருக்கிறது சி. ஓகேவா? ஸோ ஏக்கு வந்துட்டு என்னது? ஏவே தான். பி வந்துட்டு என்னது? -28, சிங்கிறது வந்துட்டு என்னது? 49. ஓகேவா? ஸோ அப்போ b square is equal to நம்ம அந்த -4ac equal டுக்கு இந்த பக்கம் போகிறப்போ +4ac ஆகிடுமா? ஸோ அப்போ b square is equal to 4ac அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாமா? ஸோ பிக்கு பதிலாக என்னது? 28. So 28 square is equal to 4 into ஏக்கு பதிலாக ஏவே போட்டுக்கலாம், சிக்கு பதிலாக என்ன? 49. ஓகேவா? ஸோ ஏவை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். ஏன் அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்க போகிறது ஏ தான். ஓகேவா? ஸோ அப்போ a is equal to 28, 28 into 28 divided by 4 into 49. ஓகேவா? ஸோ அப்போ கேன்சல் பண்ண முடிகிற அளவுக்கு கேன்சல் பண்ணிடலாமா? ஒரு நாள் நாங்கள் ஏழு நான்கு இருபத்தெட்டா? ஸோ அடுத்தது ஓர் ஏழு ஏழு, ஏழு ஏழு 49. மறுபடியும் ஓர் ஏழு ஏழு, நாலு ஏழு 28. அப்போ 1 இன்ட்டு 4 வந்துட்டு எவ்வளோ? 4. கீழே ஒன்று தான் இருக்குது. ஸோ அப்போ இருக்கனால ஒன்று தான் வரும். ஸோ அப்போ ஏக்கான வேல்யூ என்ன? 4. புரிஞ்சுதான் அந்த சம் எப்படி போட்டிருக்கோன்னு? ஈஸியான சம் தான். ஃபார்முலா தெரிஞ்சாலே ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? ஸோ புரிஞ்சுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலன்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சம்ஸ் டவுட் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராம் சேனலுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ டெலகிராம் சேனல் செக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் அப்படின்னா அதில் ஃபோட்டோவாக சென்ட் பண்ணுங்கள். Thank you.